நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் படப்பிடிப்புக்கு கிளம்பும் போதும் சரி, அல்லது படப்பிடிப்பை முடிச்சிட்டு ஹோட்டலுக்கு திரும்பும் போதும் சரி, தலைவரோட எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து குவிந்த வண்ணம் இருக்காங்க. இப்போது கேரளாவில் தலைவர் வந்து jailer2 படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க. பாலக்காட்டில் இருக்கிற ஒரு பிரபல ஹோட்டலில் தான் தலைவர் வந்து தங்கியிருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா தலைவர் ஷூட்டிங் போகும்போதும் சரி, அல்லது ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போதும் சரி, எக்கச்சக்கமான கூட்டம் கூடிடுறாங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் இரவு தலைவர் வரும்போது அங்கே பயங்கரமாக ஆர்ப்பரிச்சதை பார்க்க முடிஞ்சுது. நம்ம கூட அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். காலையிலையும் தலைவர் கிளம்பும்போதும் அங்கே வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் கூடிடுறாங்க. தலைவரும் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் சரி, ஏன்னா ஷூட்டிங் முடிச்சுட்டு எல்லோரும் சரி எப்படா ரூமுக்கு போகலாம் அப்படின்னு இருப்பாங்க. பட் தலைவர் வந்து அப்படி கிடையாது. ரசிகர்கள் எல்லாருக்குமே வணக்கம் சொல்லி அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி விட்டு அதன் பிறகு தான் போகிறாங்க. ஏன்னா தலைவரை பார்க்கணுன்னு அவ்வளோ நேரம் காத்திருக்காங்க. அந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்த தலைவர் வந்து தவறதே கிடையாது. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம். இதனால தான் தலைவரை கோடிக்கணக்கான பேர் நேசிக்கிறாங்க.